போன வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ஒரு வேளை பிரச்சனை வந்துருச்சுன்னா ஈரான் கிட்ட இருக்க எந்த ஏவுகணைகளை வச்சு இஸ்ரேல் வரைக்கும் தாக்க முடியும், அதில் எந்த ஏவுகணைகளால் இஸ்ரேலை அட்டாக் பண்ண முடியும், எந்த விதமான ஏவுகணைகளை இஸ்ரேலால் ஈரானுக்கு எதிராக அழிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வேணும்னா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அது சம்மந்தமான வீடியோ கேட்டிருந்தீங்க. இது அந்த வீடியோ தான். ஒரு 9 மிசைல் இருக்கும். அந்த 9 மிசைலுமே ஈரானோட முக்கியமான பலிஸ்டிக் மிசைல் அண்ட் க்ரூஸ் மிசைல்னு சொல்லலாம். இந்த ஏவுகணைகளால் இஸ்ரேலுக்கு நினச்சி பார்க்க முடியாத விளைவுகளை கூட இந்த ஈரானால் ஏற்படுத்த முடியும். அப்படி இந்த 9 ஏவுகணைகள் என்ன, அது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக, இதில் பல ஏவுகணைகளை இஸ்ரேலால் அழிக்க முடியும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு கிளைம் ஆனது வருது. அதெல்லாம் உண்மையா? இது எல்லாத்தையுமே இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல்ல ஈரானுக்கு இஸ்ரேலுக்கும் இந்த பிரச்சனையானது வரப்போ ஈரான் எந்த விதமான ஆயுதங்களை இந்த இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல ஈரானுக்கு இருக்க ஒரு நல்ல ஆப்ஷன் பார்த்தோன்னா அவங்களோட க்ரூஸ் மிசைல்ஸ். அதுக்கப்புறமா ஈரான் கிட்ட இருக்க பலிஸ்டிக் மிசைல்னு சொல்லலாம். க்ரூஸ் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் ஈரான் கிட்ட ஒரு 2ல இருந்து 3 டைப் ஆஃப் க்ரூஸ் மிசைல்ஸ் தான் இஸ்ரேல போயிட்டு அடிக்கக்கூடிய அந்த அளவுக்கு ரேஞ்சு கொண்டிருக்கு. ஸோ அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா ஈரானுக்கு இருக்குமான்றது ஒரு பெரிய சந்தேகம் தான். ஆனால் அடுத்தது ஈரான் கிட்ட இருக்கிறது இந்த பாலிஸ்டிக் மிசைல் தான். இந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் ஈரானோட ஒரு முக்கியமான பிரம்மாஸ்திரம்னே இதை சொல்லலாம். ஏன்னா இப்போ ஈரான் கிட்ட MIRV டெக்னாலஜியை கொண்ட பாலிஸ்டிக் மிசைல்ஸும் இருக்கு. இதுல முதல் இடத்துல இருக்கிறது ஈரானுக்கு ரொம்பவே அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மிசைல் எதுன்னு கேட்டீங்கன்னா ஈரானோட செஜில் பாலிஸ்டிக் மிசைல்னு சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் 2000ல இருந்து 2500 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்க ஒரு மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்னு சொல்லலாம். இதுல MIRV technology இருக்கு. இதோட அதிகபட்ச வேகம்ன்றது மேக் 13ல இருந்து மேக் 17 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த ஒரு மிசைல் இஸ்ரேலுக்கு எதிராக எப்படி பயன்படும்னா இதுல MIRV technology இருக்கிறதா ஈரான் கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த MIRV டெக்னாலஜின்றது இஸ்ரேலோட மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை குழப்பக்கூடிய அதே டைம்ல உடைக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி கொண்டிருக்கு. இதனால அதிகபட்சமா 4ல இருந்து 5 வார்ஹெட் வரைக்கும் MIRV warheads இருந்தா கொண்டு போக முடியும். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு சிங்கிள் வார்ஹெட்டா 1800 கிலோ எடை கொண்ட வெடிபொருட்களையோ இல்ல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷனை நடத்தக்கூடிய ஒரு அணு ஆயுத ஏவுகணையாவோ இதை மாத்தி அனுப்ப முடியும். அடுத்ததா ரெண்டாவது இடத்துல இருக்கிறது என்ன ஏவுகணைன்னு பாத்தீங்கன்னா ஈரானோட கொரம் ஷார் 4. இதை வந்து கைபர்ன்ற இன்னொரு பேர்லையும் சொல்லுவாங்க. இதோட ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் 2000 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்க எந்த ஒரு டார்கெட்ஸையும் இதனால அழிக்க முடியும். ஆனா இதோட வேகம்ன்றது மேக் 8 மட்டும்தான். சத்தத்தோட வேகத்தை விட 8 மடங்கு வேகத்தில் தான் இதால பயணிக்க முடியும். அதே மாதிரி அட்மாஸ்பியரை விட்டு வெளியில போயிட்டு இந்த ஏவுகணையால திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்க முடியாது. எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளேயே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்னு சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் இதுல MIRV டெக்னாலஜின்றது கிடையாது.
ஆனால் ஒரே ஒரு வார்ஹெட் 2000 கிலோவுக்கும் அதிகமான வெடிமருந்தை கொண்டு போயிட்டு ஒரு கன்வென்ஷனல் வார்ஹெட்டை கூட இந்த மிசைலால டெலிவர் பண்ண முடியும். இது எந்த அளவுக்கு பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துனா, இஸ்ரேலோட முக்கியமான ஏதாச்சும் ஒரு பேஸ் இருக்குன்னு வைங்க, அந்த பேஸ் மேலே இந்த மிசைலை லான்ச் பண்ணோம்னா அந்த இடத்துல ஒரு 10 அடிக்கும் அதிகமான ஒரு பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த மிசைலோட இம்பாக்ட் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரஸான மிசைலா ஈரானோட ஆர்சனல்ல இது இருக்கு. மூணாவது இடத்துல இருக்கிறது ஈரானோட யமாத் மிசைல். இதோட ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல் தான். 2000 கிலோமீட்டருக்கும் கூட இதோட ரேஞ்ச் ஆனது. இதோட அதிகபட்ச வேகமே மேக் 7ல இருந்து மேக் 8 குள்ள தான் சொல்றாங்க. இதுல இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, முன்ன பார்த்த மிசைல் வந்து லிக்விட் ஃபியூலை கொண்டது. ஆனா இது சாலிட் ஃபியூல்ஸை கொண்டதுனால மற்ற மிசைல்ஸை விட ரொம்பவே ஈஸியா இதை லான்ச் பண்ண முடியும். இதோட லான்ச் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இப்போ TL transport erectile launcher மூலியமா தான் இதை லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா கனிஸ்டர் பேஸ்ட் லான்ச்சர் மிசைலும் இதுக்கான வெர்ஷன்ல உருவாக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததா நாலாவதா இந்த லிஸ்ட்ல இருக்கிறது ஷடாப் 3ங்கிற ஈரானோட இன்னொரு மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல் தான். இதோட ரேஞ்சுமே 2000 கிலோமீட்டர். ஆனா இதோட வேகங்கிறது மேக் 9+ சொல்லலாம். இந்த மிசைலோட அட்வான்ஸ் மெக்கானிசம் என்னன்னா, இந்த மிசைலை ரெடி டு லான்ச் ஸ்டேஜில் எப்பயும் வச்சிருப்பாங்க. இதுவும் சாலிட் ப்ரொபலன்ட் ஃபியூல தான் யூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலோட சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டிங்கிறது 5 மீட்டருக்குள்ள. இது வரைக்கும் நம்ம பார்த்த மிசைல்ஸ் எல்லாமே மொதல் 3 இடத்துல இருந்த மிசைல்ஸ் எல்லாமே சர்க்குலர் ப்ராபபிலிட்டி இறங்குறது 10 மீட்டருக்கு மேலே. ஆனால் இந்த மிசைலோட சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டிங்கிறது வெறும் 5 மீட்டருக்குள்ள இருக்கின்றதுனால இஸ்ரேலோட முக்கியமான கமாண்ட் சென்டர்ஸ் அடிக்கிறதுக்கு ஈரானுக்கு கை கொடுக்க போற ஒரு முக்கியமான ஆயுதம்னு சொல்லலாம். அடுத்ததா அஞ்சாவது இடத்துல இருக்கிறது குவாடருங்கிற ஈரானோட இன்னொரு பாலிஸ்டிக் மிசைல் தான். இதை பொறுத்த வரைக்கும் இதோட ரேஞ்சுன்றது 2000 கிலோமீட்டருக்கு உள்ளதான். 1900ல இருந்து 2000 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கலான்றாங்க. இந்த மிசைலை பொறுத்த வரைக்கும் இதனால கன்வென்ஷனல் வெப்பன்ஸையும் கொண்டு போக முடியும், நியூக்ளியர் வெப்பன்ஸையும் கொண்டு போக முடியும். இது எர்த்தோட அட்மாஸ்பியரை விட்டு வெளியே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு பாலிஸ்டிக் மிசைல்னு சொல்லலாம். அடுத்ததா ஆறாவது இடத்துல இருக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான மிசைல்னு சொல்லலாம். இது ஒரு பாலிஸ்டிக் மிசைல் கிடையாது, அதுக்கு பதிலாக இது ஒரு க்ரூஸ் மிசைல். இதோட பேர் பார்த்தோன்னா பாவே க்ரூஸ் மிசைல்னு சொல்லலாம். இதோட ரேஞ்சுங்கிறது 1800 கிலோமீட்டருக்கும் மேல. ஆனால் இதோட வேகங்கிறது வெறும் 900 கிலோமீட்டர் பர் ஹவருங்கிற வேகத்துல தான் இது போகும். ஒரு சூப்பர் சோனிக் மிசைல்லாம் கிடையாது, ஒரு சப்சோனிக் மிசைல் கேட்டகரியில் இதை வச்சுக்கலாம். இந்த மிசைலோட ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இது ஒரு ஆன்டிஷிப் மிசைலாக பயன்படுத்த முடியும். அதே டைம்ல இந்த மிசைலில் நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சும் பயன்படுத்த முடியும்னு சொல்லிட்டு ஈரான் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. இதோட இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு சீ ஸ்கிம்மிங் கேட்டகரியில் வரும். மற்ற மிசைல் எல்லாமே ஒரு ஹை ஆல்டிடியூட்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் ட்ராப் ஆகக்கூடிய மிசைல். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அந்த டெரைன் ஹக்கிங் இல்லை சீ ஸ்கிம்மிங் ஃபெசிலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, தரையோட இல்லை கடலோட மட்டத்திலிருந்து ரொம்பவே குறைவான உயரத்தில் பறக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒரு மிசைல் சிஸ்டம். இதை ரொம்ப டெட்லியாக மாத்துறதே இதோட ரேஞ்ச் தான். ஈரான்ல இருந்து லான்ச் பண்ணப்பட்டுச்சுன்னா ஒரு சில நிமிஷங்கள்ல ஈரான்ல இருந்து இஸ்ரேலை வந்து தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இஸ்ரேலோட கப்பற்படையை குறி வச்சு ஏவப்படுற ஒரு ஏவுகணைனா கண்டிப்பா இதுவாக தான் இருக்கும். அடுத்ததாக ஏழாவது இடத்துல பார்த்தோம்னா ஈரானோட கைபர் ஷேகானுங்கிற ஒரு மிசைல் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் ஈரான் சொல்றது இது ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்லியிருக்காங்க.
இதோட ரேஞ்சுங்கிறது 1460 கிலோமீட்டருக்கும் மேலே. இதோட அதிகபட்ச வேகம்ன்றது மேக் 5ல தான் போகும். அடுத்ததா 8வது இடத்துல இருக்கிறது ஈரானுக்கு ரொம்பவே முக்கியமா இருக்க ஹஜ் கசீம்ங்கிற ஒரு ஏவுகணை தான். இதுவுமே ஈரானால கிளைம் பண்ணக்கூடிய ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் கேட்டகரியில தான் வரும். இதோட வேகம்ன்றது மேக் 5ல இருக்கு. இதோட அதிகபட்ச ரேஞ்சுன்றது 1400 கிலோமீட்டர். இதை மல்டி பர்பஸ் ஏவுகணைன்னு சொல்லலாம். இதை வந்து ஒரு ஆன்டிஷிப் மிசைலாக கப்பல்களுக்கு எதிராகவும் பயன்படுத்த முடியும், லேண்ட் அட்டாக்குக்கும் பயன்படுத்த முடியும். அது இல்லாமல் சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைலாகவும் இதை யூஸ் பண்ண முடியும். சரி, இத்தனை மிசைல்ஸ் ஈரான் கிட்ட இருக்கே, இதுக்கு எதிராக இஸ்ரேல் கிட்ட என்ன ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த எல்லா மிசைல்ஸுமே தடுக்கிறதுக்கு இஸ்ரேல் கிட்ட தேவையான ஏவுகணை அமைப்புகள் இருக்கிறதா இஸ்ரேல் கிளைம் பண்ணியிருக்காங்க. அது ஓரளவுக்கு உண்மைன்னு சொல்லலாம். ஏன்னா பல layers of air defence and missile defence சிஸ்டமை ஒரு ஷீல்டு மாதிரி இஸ்ரேலை சுற்றி இஸ்ரேல் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் லேயர் கிரவுண்ட் லெவலில் பார்த்தோன்னா முதல் இடத்துல வர்றது அயன்டோம். அதுக்கு மேலே அடுத்ததாக பார்த்தோன்னா டேவிட் ஸ்லிங், அதுக்கும் மேலே ஒரு லேயர் பார்த்தோன்னா ஆரோ 2, டாப் லேயர்னு பார்த்தோன்னா ஆரோ 3. இதில் இந்த அயன்டோமை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே லோ ஆல்டிடியூட்ல ஒரு 3லேருந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் வரக்கூடிய ராக்கெட்ஸ், ஆர்டிலரி ஷெல்ஸ், மோட்டார் யூனிட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய வல்லமை இந்த அயன்டோமுக்கு இருக்கு. அதுக்கு மேலே பார்த்தோன்னா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருக்க ஆர்டிலரிஸ் இல்லை பெரிய பெரிய ராக்கெட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நியூட்ரலைஸ் பண்ணுற திறமை இந்த டேவிட் ஸ்லிங்குக்கு இருக்கு. இதுக்கப்புறம் தான் உண்மையான கேமே ஆரம்பிக்குதுங்கிற மாதிரி முதல் கட்டத்திலே இருக்கிறது தான், அதாவது ஒரு செகண்ட் ஸ்டேஜில் இருக்கிறது தான் இந்த Arrow 2 ballistic missile, intercontinental ballistic missile, cruise மிசைல்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய அமைப்பா இந்த ஆரோ 2ங்கிறது இருக்கு. டாப் லேயர்ல இருக்க ஆரோ 3 பொறுத்த வரைக்கும் இதுதான் ரொம்பவே ஒரு முக்கியமானது. இதை தாண்டி தான் எந்த ஒரு மிசைல் ஆனதும் உள்ள போயாகணும். எல்லாத்தையுமே நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கிறது தான் இந்த ஆரோ 3ன்னு சொல்லலாம். சரி, இந்த அளவுக்கு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இஸ்ரேல் கிட்ட இருக்குல்ல, அப்படின்னா ஈரானால இது எதையுமே உடைக்க முடியாதா, ஈரானால ஒரு தாக்குதல் நடத்த முடியாதான்னு கேட்டீங்கன்னா, கடைசியா தான் உள்ள வந்தாரு விநாயக்னு ஒரு படத்துல வர டைலாக் மாதிரி கடைசியா தான் இந்த கேமுக்குள்ள என்ட்ராகுது ஈரானோட ஹைப்பர்சானிக் மிசைலான ஃபட்டா. இந்த ஃபட்டாவை பொறுத்த வரைக்கும் ஈரான் கிட்ட இருக்கிறதுலேயே மோஸ்ட் அட்வான்ஸ்டு ஒரு ஏவுகணைன்னு இதை சொல்லலாம். மேக் 5+ இந்த ஏவுகணையானது பயணிச்சாலும் இதை ரொம்ப டெட்லியாக மாத்துறதே இதோட ஹைப்பர்சானிக் மெனுவர் தான். 400 செகண்டில் இஸ்ரேல் அழிக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஏவுகணையை ஈரான் உருவாக்கி வச்சிருக்காங்க. இஸ்ரேலோட எல்லா மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் உடைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஏவுகணை தான் இந்த ஃபட்டா. இன்னமும் இஸ்ரேலிஸ் ஈரானோட ஒரு வெப்பனை பார்த்து பயப்படுறாங்கன்னா அது இந்த ஃபட்டாவாக தான் இருக்கும். உண்மையிலேயே ஈரான் சொல்ற அளவுக்கு இந்த மிசைலானது டெட்லியாக இருந்தா. ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துடும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இதில் நான் ஈரானோட மிசைல்ஸை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இஸ்ரேல் கிட்டையும் இதே மாதிரி மிசைல்ஸ் இருக்கு. ஈரானோட மிசைல் சீரிஸ் மாதிரியே இஸ்ரேல் கிட்ட இருக்க எந்த வெப்பனால ஈரான் மேல தாக்குதல் நடத்துவாங்க, அதுலேயும் அணு ஆயுத தாக்குதல் நடத்துறதுக்கு இஸ்ரேல் எந்த வகையான வெப்பன்ஸை யூஸ் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அது சம்மந்தப்பட்ட ஏவுகணை வீடியோவை நான் போடுறேன். அதே மாதிரி ஈரானோட ஃபட்டான்ற மிசைலால இஸ்ரேலோட டிஃபென்ஸ் சிஸ்டமை உடைக்க முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.